இந்திய சினிமாவின் பழம்பெரும் நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் நடித்து புகழ்பெற்றவர். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் நடித்து கொண்டிருப்பவர். 3 முறை தென்னிந்திய பிலிம்பேர் விருது, நந்தி விருது உள்பட தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது என பல விருதுகளை பெற்றவர். தமிழ் சினிமாவின் மாபெரும் காதல் காவியமான வசந்த மாளிகை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நிகராக நடித்தவர். பல மொழிகளில் பல திரைப்படங்கள் இவர் நடித்திருந்தாலும் இவர் நடிப்பு திறமைக்கு வசந்த மாளிகை ஒன்று போதும். நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்களும் இவரும் இணைந்து போட்டி போட்டு நடித்திருப்பார்கள். இவ்வாறு இவர் நடித்த பல திரைப்படங்களை சொல்லலாம். தமிழ் சினிமாவின் பழம்பெரும் நடிகை Vanisri அவர்கள் 1948ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆந்திராவில் நெல்லூரில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் வெங்கடாசலமூர்த்தி, தாயார் பெயர் ராதா ராணி. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன் போன்ற மாபெரும் முன்னணி கதாநாயகர் தமிழ் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் இவரும் சக ஹீரோயினியாக அறிமுகமானவர். சிவாஜி கணேசன் அவர்களுடன் உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் 1968ஆம் ஆண்டும், நிறைகுடம் திரைப்படத்தில் 1969ஆம் ஆண்டும், குலமா குணமா திரைப்படத்தில் 1971ஆம் ஆண்டும், வசந்த மாளிகை திரைப்படத்தில் 1972ஆம் ஆண்டும், சிவகாமியின் செல்வம் திரைப்படத்தில் 1974ஆம் ஆண்டும், வாணி ராணி என்ற திரைப்படத்தில் 1974ஆம் ஆண்டும், ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படத்தில் 1976ஆம் ஆண்டும், இளைய தலைமுறை என்ற திரைப்படத்தில் 1977ஆம் ஆண்டும், புண்ணிய பூமி என்ற திரைப்படத்தில் 1978ஆம் ஆண்டும், வாழ்க்கை அலைகள் திரைப்படத்தில் அதே 1978ஆம் ஆண்டும் மற்றும் நல்லதொரு குடும்பம் திரைப்படத்தில் 1979ஆம் ஆண்டும் என மொத்தம் நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்களுடன் 11 படங்களில் கதாநாயகியாக நடித்தவர். செவாலிய சிவாஜி அவர்களுடன் நடித்த அனைத்து படங்களும் மாபெரும் வெற்றியை பெற்றன. இவர்கள் கூட்டணி அந்த காலத்தில் மிகவும் பெரிதாக பேசப்பட்டது. இதில் வசந்த மாளிகை என்ற திரைப்படம் இந்திய திரைப்பட உலகையே திருப்பி போட்டது. மிக பெரும் காதல் காவியமாக அந்த திரைப்படம் அமைந்தது. அதில் வரும் பாடல் காட்சிகளிலும் கிளைமாக்ஸ் சோக காட்சிகளிலும் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களும் Vanisri அவர்களும் நடித்த நடிப்பு ரசிகர்களை உருக்கியது. எத்தனை முறை பார்த்தாலும் வசந்த மாளிகை திரைப்படம் போர் அடிக்காத ஒரு படமாக இருந்தது. தமிழ் சினிமாவின் காதல் காவியமாக அமைந்தது. அதற்கு காரணம் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் நடிகை Vanisri அவர்களும். இருவர்களின் கெமிஸ்ட்ரி அந்த திரைப்படத்தில் மிகவும் பொருத்தமாக அமைந்திருக்கும். இந்த காதலர்கள் இணைய வேண்டும் என்ற ஒரு படபடப்பை ரசிகர்களுக்கு உணர்த்திய படம் வசந்த மாளிகை. அந்த படத்திலேயே மாபெரும் நடிகை என நிரூபித்திருப்பார். அந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகளில் சிவாஜி கணேசன் அவர்கள் விஷத்தை குடித்து வருவார் காதல் தோல்வியில். இதை அறிந்த கதாநாயகி Vanisri அவர்கள் கதறி அழும்போது, ஏன் ஆனந்த் இப்படி செய்தீர்கள் என்று அவர் கேட்கும்போது சிவாஜி சொல்வார், லதா, விஸ்கியத்தானே குடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன், விஷத்தை இல்லையே, குடிச்சிட்டேன் லதா, குடிச்சிட்டேன் அப்படின்னு அவருடைய ஸ்டைலில் அழகாக நடித்து பேசியிருப்பார். அதற்கு திரும்ப அவர் கொடுக்கும் ரியாக்ஷன் இன்னும் சற்று சிவாஜியை விட ஒரு மடங்கு மேலே நடித்திருப்பார். அந்த அளவுக்கு கிளைமாக்ஸ் காட்சிகளில் சிவாஜி கணேசன் அவர்களும் Vanisri அவர்களும் நடித்த காட்சிகள் தமிழ் சினிமாவில் மிக பெரும் முத்திரை பதித்த காட்சிகளாகும். மேலும் எம்ஜிஆர் அவர்களுடன் கண்ணன் என் காதலன் என்ற திரைப்படத்தில் 1968ஆம் ஆண்டு, தலைவன் என்ற திரைப்படத்தில் 1970ஆம் ஆண்டு, ஊருக்கு உழைப்பவன் என்ற திரைப்படத்தில் 1976ஆம் ஆண்டு என 3 திரைப்படங்களில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்தார். 1970களின் பிற்பகுதிகளில் திரைப்படங்களில் நடித்த பிறகு 1980ஆம் ஆண்டு டாக்டர் கருணாகரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு திரைப்படங்களில் நடிக்காமல் சிறிது காலம் விலகியிருந்தார். இவருக்கு 2 மகன் மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். பின்பு 1980களின் பிற்பகுதியில் அம்மா வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இவர் கதாநாயகியாக நடித்த காலத்தில் தெலுங்கு சினிமாவில் பல திரைப்படங்களை நடித்தார். பல முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்தார். 1972ஆம் ஆண்டு இத்தரு அம்மாயிலு என்ற திரைப்படத்திலும், 1975ஆம் ஆண்டு கங்கா மங்கா என்ற திரைப்படத்திலும், சீவனா ஜோதி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 1978ஆம் ஆண்டு சில்பி கிருட்டினடு என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படங்கள் இவர் நடித்த இரட்டை வேட திரைப்படங்களாகும்.
1973ஆம் ஆண்டு சீவன தராங்கலு என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. 1974ஆம் ஆண்டு கிருஷ்ணவேணி படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. 1975ஆம் ஆண்டு ஜீவன ஜோதி திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளும் வழங்கப்பட்டன. 2001ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் விருதும் வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு மீனா குமாரி விருது, வம்சி விருது என வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு மாதவா பெட்டி பிரபாவதி விருது சிவா அறக்கட்டளை மூலம் வழங்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் இவர் நடித்து மாபெரும் வெற்றி படங்களை காணலாம். ஊருக்கு உழைப்பவன், ரோஜாவின் ராஜா, இளைய தலைமுறை, தாலியா சலங்கையா, நல்லதொரு குடும்பம், சிவகாமியின் செல்வன், வாணி ராணி, காதல் படுத்தும் பாடு, நம்ம விட்டு மகாலட்சுமி, காதலித்தால் போதுமா, தங்க தம்பி, நேர் வழி, டீச்சரம்மா, தாமரை நெஞ்சம், அன்னையும் பிதாவும், அத்தை மகள், ஆயிரம் பொய், கன்னிப்பெண், குழந்தை உள்ளம், மனசாட்சி, நிறைகுடம், பொற்சிலை, எதிர்காலம், தபால்காரன் தங்கை, தலைவன், இருளும் ஒளியும், குலமா குணமா, நான்கு சுவர்கள், அவசர கல்யாணம், வசந்த மாளிகை, வெள்ளி விழா, புண்ணிய பூமி, வாழ்க்கை அலைகள். 1962ஆம் ஆண்டு சினிமாவில் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தவர். கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் தொடர்ந்து கதாநாயகியாக சினிமாவில் மாபெரும் புகழின் உச்சத்தை தொட்டவர். அதன் பிறகு அம்மா கதாபாத்திரங்களில் ரசிகர்களின் மனதில் அம்மாவாகவே வாழ்ந்தவர். 2004ஆம் ஆண்டு வரை பல திரைப்படங்களில் அம்மா கதாபாத்திரத்தில் வாழ்ந்து ரசிகர்கள் மனதில் அம்மாவாக பதிந்தவர். 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடித்த அனுபவம் பெற்ற பழம்பெரும் நடிகை. இவர் முதலில் தெலுங்கு திரைப்படத்தில்தான் கதாநாயகியாக 1962ஆம் ஆண்டு அறிமுகமானார். அந்த திரைப்படத்தின் பெயர் பீஷ்மா. அடுத்து பாலச்சந்தர் இயக்கிய சுஹா துக்கோலு என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். அதன் பிறகு மரபுரணி காத்தா என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் கிருஷ்ணவேணி, பிரேம் நகர், தசரா புல்லாடோ, ஜீவிதா சக்கரம், ரங்குலா ரத்னம், பாக்தா கண்ணப்பா, போபிலி ராஜா போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகனுடன் நடித்தார். 20 திரைப்படங்கள் தெலுங்கு திரைப்படங்களில் மட்டுமே அவர் நடித்திருக்கிறார். அதில் அக்னேனி நாகேஸ்வர ராவுடன் 18 தெலுங்கு திரைப்படத்தில் பணியாற்றியிருக்கின்றார். கிருஷ்ணா மரப்புரினி காத்தா திரைப்படத்திலும் கங்கா மங்கா போன்ற திரைப்படங்களிலும் அவருடன் நடித்திருந்தார். சிவாஜி கணேசன் அவர்களுடன் 11 திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். எம்ஜிஆர் அவர்களுடன் 3 திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். இவ்வாறு 1960களில் ஆரம்பித்து 85 காலம் வரைக்கும் கதாநாயகியாக நடித்தவர். இவர் நடித்த வசந்த மாளிகை திரைப்படம் மனித சமூகம் அழியும் வரை ஒரு காதல் காவியமாக ரசிகர் மனதில் என்றும் நிலைத்து நிற்கும் ஒரு படமாகும். Vanisri என்ற நடிகை இந்திய cinema இருக்கும் வரை அவரின் புகழும் நடித்த படங்களும் பெயரும் நிலைத்து நிற்கும். மீண்டும் ஒரு சாதனையாளரின் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.